அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசுன்னா பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை அமைத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. டீ காசி, விடிஞ்சிடுச்சுடா, ஏந்திரா. என்ன அண்ணாத்த, அதுக்குள்ளே விடிஞ்சிடுச்சா? என்னடா என்னவோ நான் விடிய வச்ச மாதிரி கேட்குறா, அத்தா விடிஞ்சிடுச்சு. டீ காசி, ராத்திரி லேட்டாக தானடா பத்துக்கணும், அத்தான். என்ன அண்ணாத்த, நிம்மதியாக தூங்கினியா? டீ காசி, ராத்திரி எல்லாம் பேயை நினச்சி பயந்துனே இருந்தாலும் இந்த குஷன் பெட்டில் நல்லா தூங்கினண்டா. இந்த மாதிரி சுகமாக நான் தூங்குனதே கிடையாதுடா காசி. குஜாலாவா கீதுரா இதில் பத்துக்குனா. ஏசி ரூமு, குஷன்லேயே பெட்டு, குஷியாக தான் இருக்கும் அண்ணாத்த.
A few moments later.
அண்ணாத்த, விடிஞ்சிருச்சு, என்ன பண்ணுறது? வாடா வெளில போய் பார்க்கலாம். ஒருவேளை வீட்டுக்காரங்க வந்தாலும் வந்திருக்க போகிறாங்க. என்ன அண்ணாத்த நீ, வீட்டுக்காரங்க வந்தீங்கன்னா நாம் எப்படி உள்ளே இருக்க முடியும்? நம்மளை பார்த்துருப்பாங்கல்ல. டீ வந்த அசதியில் ஒருவேளை ஹால்லே கூட பத்துருக்கலாம், வாடா. அப்பாடா, ஒரு வழியாக மெதுவாக ஹாலுக்கு வந்தாச்சு. டீ, யாரையுமே காணோம்டா. யாருமே வந்திருக்க மாட்டாங்க அண்ணாத்த. எப்பட்றா சொல்கிற? அங்கே பாருங்க அண்ணாத்த, சாத்தின கதவு அப்படியே கீது. என்ன அண்ணாத்த முறைகிற?
Later.
அப்பாடா, டைனிங் டேபிளில் வந்து உக்காந்தாது. டீ என்னடா பேய் துண்ணுட்டு போட்ட ரெண்டு பிரியாணி எச்சி அலையும் இங்கேயே கிடக்குது. அத்தை எடுத்து தூர கடாசுடா. பேய் தின்னுட்டு போட்ட எச்சில்லாம் எடுக்க வேண்டியதாக இருக்குது. டீ காசி, பகலில் பேய் வராதில்ல? அண்ணாத்த, வந்தா இந்த வீட்டம்மா தான் வரணும் அண்ணாத்த. டீ காசி, ரெண்டும் ஒன்று தாண்டா. அதுக்குள்ளே நாம் கிளம்பிடலாம் அண்ணாத்த. டேய் டீ காசி, இப்படி ஒரு சொகுசான வாழ்க்கை இனிமேல் சத்தியமாக நமக்கு கிடையாதுடா. அதனால கொஞ்சமாக என்ஜாய் பண்ணிட்டு போகலான்டா. நான் அது என்ஜாய் பண்ணிட்டு போகலாமா? ஆமாண்டா காசி, இன்னைக்கு மட்டும் இந்த வீட்லேயே இருந்துட்டு போகலான்டா. என்ன அண்ணா தண்ணி, மறுபடியும் பேய் வந்துக்குன்னா என்ன பண்ணுறது? டேய் பேய் சாப்பாடு இருந்தால் தாண்டா வரும். நாம் தான் நைட்டு இங்கே சாப்பிட மாட்டோமே, வெளியில் போகையில் சாப்பிட்டுன்னு போயிடலாம், புரியுதா? என்னடா யோசிக்கிற? என்னமோ உனக்கு தெரிஞ்ச பேய் மாதிரி அதையே நினச்சின்னுக்கிற. அது இல்லை நாத்த, ஒருவேளை சாவை நேற்று எடுத்திருந்து அவங்க நைட்டு கிளம்பி இப்போ வந்துட்டா? டீ காசி, என்னடா நீ மாற்றி மாற்றி பேசுகிற? பாடியை இன்னைக்கு தான் எடுப்பாங்கன்னு நேற்று சொல்லிக்கின, நேற்றே எடுத்திருப்பாங்கன்னு இப்போ சொல்கிறியடா. நான் எத்தடா நம்புறது? அண்ணாத்த, பாடியோட கண்டிஷன் எப்படின்னு நான் யோசிக்கலை. நேற்று நம்பின மாதிரி இன்றைக்கும் நம்புங்க அண்ணாத்த.
இந்த பதிவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.